நம்முடைய ஆண்டவர் எப்ப நம்மளை ஆசீர்வதிப்பார்னு வேதம் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாருன்னா, எப்பெல்லாம் பஞ்சம் வருதோ, எப்பெல்லாம் குறைவு வருதோ, அப்பெல்லாம் கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்தி வைக்கிறார். உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் இப்போ சாப்பிட்றத விட கொரோனா டைமில் எவ்வளோ நல்லா சாப்பிட்டீங்க? ஏன் கேட்டிங்கன்னா, நம்மளை உட்கார வச்சு அவர் சாப்பாடு போட்டார். நீ எங்கேயும் அலைய வேணாம், ஓட வேணாம், நீ இருக்கிற இடத்துல உட்காந்துரு, நல்லா சாப்பிடு, குடும்பத்தை பாரு, தூங்கு அப்படின்னு நம்மளை என்ன செஞ்சார்? ஏன்னா அந்த டைமில் நிறைய பேர் என்கிட்ட சொன்ன சாட்சி அது. பாஸ்டர், நான் என்ன செய்ய போகிறேனோ, கம்பெனியை மூடிட்டாங்களே, நான் என்ன பண்ண போகிறேனோ நினச்சேன் பாஸ்டர். ஆனால் இத்தனை நாள் கூட அஞ்சு கிலோக்கு மேலே நான் அரிசி வாங்கினதில்லை. ஆனால் இருபத்தஞ்சு கிலோ அரிசி பை எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது பாஸ்டர். இந்த கொரோனா டைமில் காய்கறி கிடச்சிருது, கடையெல்லாம் மூடி இருக்கிறாங்க, ஒரு மணி நேரம் தான் கடையை திறப்பாங்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு காய்கறி என் வீட்டுக்குள்ளே என்ன செய்யுது இருக்குது. அப்போது தேவன் நம்மளை எப்போல்லாம் நடத்துகிறாருன்னா, நமக்கு விரோதமாக ஒரு நாலு பேர் எழும்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பயப்படக்கூடாது. அப்போ தான் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத காட்டுவார். இப்போ ஈசாக்குடைய வேலைக்காரர்கள் எதை பார்க்கிறார்கள்? சுரக்கும் நீரூற்றை. வேதத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறது நமக்கு எப்படி இருக்குது? அதிசயமாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை கர்த்தர் நமக்கு காண செய்ய போகிறார். அதுக்கு நம்ம ஆயத்தமே இல்லைன்னா அந்த அதிசயம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது. இதுதான் உண்மை. எதுக்கு ஆயத்தப்படணும்? அதிசயத்தை பார்ப்பதற்காக நம்ம ஆயத்தப்படணும். நம்முடைய வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என்னங்க நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது, என்னத்தை நம்ம பார்த்துட்டோம், இந்த வேலையைத்தான் பார்க்குறீங்களாக்கும், இந்த வேலைக்கு சம்பளம் ஒரு ஓவா வேற வாங்கிட்டு வரீங்களாக்கும் அப்படின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அதிசயமே. ஏன்னா அதிசயத்தையே கர்த்தர் கொண்டு வந்தால் கூட அதையுமே நம்ம பார்த்து ஆ ஓகே ஓகே அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருவோம், கடந்து போயிடுவோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை அந்த அதிசயத்தை காண செய்வதற்காக நம்மளை ஆயத்தப்பட சொல்றாரு. நம்மளை என்ன செய்ய சொல்றாரு? நேற்றைக்கு நம்ம அப்படியே சும்மா போய்கிட்டு இருக்கும்போது யார்கிட்டயோ சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான், நம்ம சர்ச்சில் இருந்து ஒரு யானை வளர்ப்போமா அப்படின்னு கேட்டேன். சிரிக்கிறீங்களே எல்லாரும்? யார்கிட்டப்பா கேட்டேன்? ஜாக்கிட்டையா? சர்ச்சில் இருந்து ஒரு யானை வளர்ப்போம்டா, நம்ம எல்லாரும் வித்தியாசமாக நம்மளை பார்க்கட்டும், எப்படிப்பா அதுக்கு சாப்பாடு போடுறது அப்படின்னு கேட்டான். திங்கக்கிழமை பார்வதி சிஸ்டரு, செவ்வாய்க்கிழமை பாக்கியாக்கா வீடு, இப்படி. அதாவது பொதுவாகவே நாம் எப்பொழுதுமே யானை வளர்க்குறத வச்சு நான் சொல்லலைன்னு சொல் நினைக்காதீங்க, அது சும்மா காமெடிக்கு பேசுனது. எப்பொழுதுமே நம்ம ஒரு பெரிய காரியங்களை நம்முடைய மைண்டில் வச்சுட்டே இருக்கணும். நம்முடைய சூழ்நிலையை பார்த்துட்டு அந்த மைண்டில் பெரிய காரியத்தை கொண்டு போக முடியாது. நம்ம கூட இருக்கிற பெரியவரை கொண்டு வந்து நம்ம சிந்தனையில் வைக்கணும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்கிறதெல்லாம் சின்ன நன்மைகளாக இருக்காது, அவர் எனக்கு அதிசயங்களை காண செய்கிற கர்த்தர். இந்த பஞ்சமான இடத்துல தண்ணீரை சுரக்க பண்ணினாரே, அப்ப ஈசாக்குக்கு தெரியும், ஏற்கனவே பஞ்சமான இடத்துல விதை விதைச்சிருக்கிறார். எந்த நம்பிக்கையில? கர்த்தர் மேல உள்ள நம்பிக்கையில.
இந்த பழைய வருஷத்தோட நீங்கள் விட வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுடைய அவிசுவாசத்தை, உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களை, உங்கள் குறைவான பேச்சுகளை இன்னைக்கோட நீங்கள் டெலீட் பண்ணி தூக்கி போட்டுட்டீங்கன்னா உங்களால் அதிசயத்தை காண முடியும். அல்லேலூயா. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம யூத்தெல்லாம் கூட்டிகிட்டு போய் வெளியில் கடப்பாறையை கையில் கொடுத்துட்டு இந்த இடத்துல தோண்டுங்க, ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ தங்கம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க. இல்லைம்மா, இப்போவே கூட்டிகிட்டு போய் தோண்டு, அங்கனக்குள்ளே தங்கம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆசிரியர்னு சொல்லிட்டார் தோண்டு, அவர் ஒரு லூஸு, தோண்டு தோண்டு வேறு வழியில் அப்படின்னு தோண்டுவீங்களா? இல்லை உண்மையாகவே அண்ணே சொல்லிட்டார் தங்கம் இருக்குன்னு தோண்டுவீங்களா? தோண்டுவோம், ஏதோ சொல்லிட்டாருன்னு. ஆனால் கர்த்தர் நமக்கு எத்தனை வாக்கு பண்ணியிருக்கிறார் நினச்சி பாருங்க. எவ்வளோ வாக்கு தத்தம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. கடப்பாறையை கையில் கொடுத்து தோன்றாங்கிறாரு. இல்லை ஆண்டவரே, நான் துவண்டு போயிருக்கிறேன், நான் எங்கிட்ட தோன்றது, என் வாழ்க்கையே துவண்டு போயிருக்கு, எதெல்லாம் நினைக்கக்கூடாதோ அதெல்லாம் நினச்சி கவலைப்படுவோமே தவிர, இங்கே நீரூற்றை கண்டார்கள். இன்னைக்கும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் புதிய நீரூற்றை சுரக்க பண்ண போகிறார். எல்லாருக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அடுத்த வசனத்தை வாசிச்சாதான் இருக்கு நமக்கு. இருபதாவது வசனத்தை வாசிங்க. கேராரூர்.
கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள்.
ம் ம் ம்
அவர்கள் தன்னோட வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான்.
நல்லா கவனிங்க. இப்போ தோண்டும் போது இந்த இடம் ஏன் இடம்னு வந்திருந்தாங்கன்னா ரெண்டு குத்துலே கடப்பாறையும் கொடுத்துட்டு நீயே தோண்டிக்கப்பான்ட்டு போயிருக்கலாம். ஆனால் தண்ணீர் வருகிற வரைக்கும் யார் காத்திருக்கிறார்கள்? அந்த கேராரூர் மெய்ப்பர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? காத்திருக்கிறாங்க. ஏதோ தோன்றாங்கடா, தோண்டட்டும் தோண்டட்டும். ஏன்னா அவனும் பல இடத்துல தோண்டி இருப்பான், தண்ணீர் என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காது. இப்போ எல்லாரும் காத்துக்கிட்டே இருக்கிறாங்க அந்த கேரார் மெய்ப்பர்லாம். ஆனால் ஈசாக்கு தோண்டி தன்னுடைய பிரயாசங்களை எல்லாம் செலவழிச்சு அங்கே தண்ணீர் வந்தவொடனே ஏன் கத்தி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, என்ன சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க, ஏன் சந்தோஷப்படுற, தண்ணி வந்துருச்சியா? அந்த தண்ணி யார் விட்டு தெரியுமா? எங்களுடைய தண்ணீர். இடம் எங்களுடையதுன்னு அவங்க பேசலை, கரெக்டாக வாசிச்சா தெரியும். தண்ணீர் எங்களுடையது. எப்பா இங்கே ஒரு குடத்துல தண்ணி இருக்குது, ஏன் தண்ணின்னு யாராவது சொல்ல முடியுமா? இந்த தண்ணி எல்லாருக்கும் பொதுவானது. ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல போய் இந்த தண்ணி பூரா ஏன் தண்ணி, யாரும் தொடக்கூடாது, யாரும் இங்கே குடிக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. இந்த தண்ணீருக்காக தான் அந்த ஜனங்கள் ஏங்கி கொண்டிருந்தார்கள். எதற்காக? தண்ணீருக்கா. துறவு நிறைய இருக்குது. ஏற்கனவே ஆபிரகாம் நிறைய துறவை வெட்டி போட்டிருந்தாரு, ஏற்கனவே அங்க பல காரியங்கள் இருந்தது. ஆனால் துறவு முக்கியமல்ல, அந்த தண்ணீரை பார்த்த உடனே வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். உங்க கூட யாரோ ஒருத்தங்க வந்து சண்டை போடுறாங்க, உங்க கூட யாரோ வந்து வாக்குவாதம் பண்றாங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், எனக்கான ஆசீர்வாதம் வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. அல்லேலூயா.
இந்த இடத்துல ஒரு பலாப்பழம் இருந்தால் தான் ஈயே வந்து உக்காரும். இந்த இடத்துல பலாப்பழம் இல்லைன்னா ஈ என்ன செய்யாது? அப்போ நீங்கள் நினச்சிக்கணும், எல்லோ திடீர்னு என் கூட சண்டைக்கு வராங்க, என் கூட நல்லா பழகிட்டு இருந்த தம்பி திடீர்னு என்னை வெறுக்கிறான், என்னை நல்லா வச்சுருந்த எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க திடீர்னு என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, திடீர்னு என்னை திட்டுறாங்க, திடீர்னு என் கூட சொத்து பிரச்சனைக்கு வராங்க, என் பிள்ளைகளை எனக்கு விரோதம், என்ன எனக்கு ஒரே சுற்றிலும் பிரச்சனையாக இருக்குன்னா வேறு ஒன்றுமே இல்லை, நமக்கு தண்ணீர் சுரந்திருக்கிறது. நமக்கு அது தெரியாது, நமக்கு அது என்ன செய்யாது தெரியாது. ஆனால் சத்துருவுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் தெரியுமா? நம்முடைய நிலைமைகள் சத்துரு நல்லா கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். நமக்கு கூட தெரியாது. ஏன்னா அவன் நம்மளை சுற்றி சுற்றி வருகிறானாம். இப்போ அனிதாவை எடுத்துக்கோங்க. அனிதா இங்கே நிற்கிறான்னா நான் தான் சத்துருன்னு வச்சுக்கோங்க. அனிதாவுடைய அம்மாவுக்கே அனிதாவை பற்றி தெரியாது. ஆனால் எனக்கு பிசாசாக இருக்க எனக்கு நல்லா தெரியும் அனிதாவை. ஏன்னா எனி டைம் எனக்கு என்ன வேலை? அனிதாவை சுற்றி சுற்றி வர்றதான் என் வேலை. அவளுக்கு எப்போ ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறாரு, எப்போ ஆண்டவர் அவளுடைய வாழ்க்கையில் மேன்மையை கொடுக்க போகிறாரு, அதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால நான் அதை தடை செய்வதற்காகவே அவளுக்குள்ள கோபத்தை உண்டாக்கி எரிச்சலை உண்டாக்கி அந்த தகுதிக்குள்ள அவன் நின்றக்கூடாது, அதை சுதந்திரித்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காகவே சில விஷயங்களை நான் தூண்டி விடுவேன். அதனால தான் வசனம் சொல்லுங்க, பிசாசு உங்களை தூண்டி விடாதபடிக்கு நீங்கள் எப்படி வாழணும்? கூடி வாழ. பிசாசு நம்மளை என்ன பண்ணுவான்? தூண்டி விடுவான். தேவ பிள்ளைகளே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே என்ன நடக்குது? வாக்குவாதம் நடக்குது. வாக்குவாதம் ஒருத்தன் நம்ம கூட பண்ணும்போது நம்ம திருப்பி என்ன பண்ணணும்? எதுவுமே தெரியாத மாதிரியே நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க பாருங்க. பைப்பில் ஒரு குடம் கூட பிடிச்சிட்டு, ஏக்கா போன வாரம் நான் தான் கடைசியாக பிடிச்சேங்கிறான். ஆனால் அவன் பிடிக்கலை, நான் தான் பிடிச்சேன் அப்படிங்கிறான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கொன்று குடத்தை எத்துனேன்னு வச்சுக்கோ, தஞ்சாவூரில் போய் விழுந்துருவோம் குடம். யாருக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்க நீயே? யா நான் தான் போன வாரம் பிடிச்சேன்னு நம்ம என்ன செய்வோம்? ஒரு குடம் தண்ணீரே நம்ம விட்டு தர மாட்டோமே. ஆனால் ஈசாக்கு வாக்குவாதம் பண்ணுறவங்கள பார்த்து சொல்கிறாரு, இந்த தண்ணீர் உங்களுடையதாப்பா, எடுத்துக்கங்கப்பா. இந்த தண்ணீர் யாருடையது? தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தகுதி இதுதான். யாரு கூடயும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? வாக்குவாதமே பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துக்கு அவர் ஒரு பேர் வைக்கிறார். என்ன பேர் தெரியுமா? ஏசேக்கு அப்படின்னு பேர் வைக்கிறார். இந்த ஏசேக்கு அப்படின்னா சர்ச்சைக்குரிய ஒரு இடம். எதற்குரிய இடம்? சர்ச்சைனா என்ன? ஒரு தெளிவே கிடைக்காது நமக்கு. ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இது நல்லதா கெட்டதா, இங்கே இருக்கலாமா இருக்கக்கூடாதா. ஒரு சர்ச்சைனா என்னது? இதை பார்த்துட்டு இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு பார்க்குறோம். இதுதான் சர்ச்சை. நம்மளால டிசைட் பண்ண முடியாது. இது நமக்கு ஏற்றதா ஏற்றது இல்லையாங்கிறது நமக்கே புரியாது. அதனால இந்த இடத்துக்கு அவர் என்ன பேர் வைக்கிறாரு? ஏசேக்கு. சரிப்பா, தண்ணீரை நீயே வச்சுக்கோ. இப்போ இன்னொரு இடத்துக்கு போறாரு. எங்க தெரியுமா? இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் வேறொரு துறவை வெட்டினார்கள்.
அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள்.
அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ம்
ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான்.
சரிப்பா, இந்த இடத்த நீ வச்சுக்கோ, இன்னொரு இடத்துல போய் நான் வெட்டுறேன். அப்படி வெட்டும் போதும், வெட்ட ஆரம்பிக்கும் போதே இவங்க என்ன பண்ணலை? வாக்குவாதம் பண்ணலை. எங்கே நமக்கு பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே அதிகமாக கோவப்படுவோமோ அந்த இடத்துல தான் நமக்கு பிரச்சனையை பிசாசு உண்டு பண்ணுவான். ஏன் உங்ககிட்ட ஒரு சிம்பிளாக கேட்குறேன், வெட்ட ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை வந்தால் விட்டுட்டு போகிறது பெரிய விஷயம் கிடையாது. வெட்டினதுக்கப்புறம் வெட்டினதுக்கப்புறம் நம்ம இங்கனக்குள்ளே ஒரு செட்டு போட்டோம், சரிங்களா? செட்டு போட தொடங்குன அன்றைக்கே பிரச்சனை பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருப்பீங்கப்பா அப்படின்னு இன்னொரு செட்டை நம்ம இங்கே போட்டிருப்போம். ஆனால் செட்டுலாம் போட்டு இதை விட வேதனை என்ன தெரியுமா? தம்பிமாருங்க நைட்டெல்லாம், அன்னைக்கு தானே தம்பி நீங்கள் மண்ணெல்லாம் அள்ளி உள்ளே போட்டிருந்தீங்க, அங்கங்கே கிடக்கிற மண்ணெல்லாம் பிறக்கிட்டு வந்து அந்த செட்டை உயரமாக்குறாங்களாம் அவங்க. பள்ளமாக இருந்தால் தண்ணி வந்துடும்ல சிமெண்ட் மூட வைக்கிறதுக்கு, அதனால உயரமாக ஆக்கி அது வரைக்கும் எல்லாரும் காத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. யார்? அந்த கேரார் மேய்ப்பர்கள் காத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இவங்க செட்டாக போடுறீங்க போடுங்க, ஐயா மோட்ரு போடுறதுக்கு ஆட்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக மாட்டுங்க, ஸ்ட்ராங்காக மாட்டுங்க, பிடிங்கிடக்கூடாது. ஐயாவுக்கு கோபம். ஒருத்தன் வந்து வண்டியில் வேற குறுக்க வந்துட்டான். என்ன ராஜேஷ் தம்பி, ஒருத்தன் குறுக்க அந்த டீப்பில் ஏற்றிட்டான். யாரா அவன், அவனை வெளியே அனுப்பிடான்னு சொல்லி ஐயா கோவப்பட்டு அப்படிலாம் கஷ்டப்பட்டு அந்த செட்டை போட்டோம். நல்லா டைட்டாக ஏற்று, நல்லா டைட்டாக ஏற்று, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் ஃபோன் வருது, செட்டை பிரிக்கிறீங்களா போலீஸுக்கு போகவான்னு. பார்த்தீங்களா, பிசாசு ஈசா கூட மட்டும்தான் போராடுவான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்கிற மனோக்காவோடையும் போராடுவான், அந்த உட்காந்துருக்க மல்லிகை அம்மா கூடயும் சத்துரு போராடுவான், அங்கே உட்காந்துருக்க வினோத் தம்பி கூடயும் சத்துரு என்ன செய்வான். பிசாசு வந்து ஒரே பிசாசு தான், சரிங்களா? பிசாசு எத்தனை பிசாசு? அங்கே ஏசேக்கில் இருந்த பிசாசு தான் இப்போ எங்கே வந்துருச்சு? சித்துனாக்கு வந்து. நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிசாசாக எதிர்பார்க்குறோம், எல்லாம் ஒரே பிசாசு தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்லாம் இருக்குது, எல்லாம் டிஃப்ரெண்ட்டான பிசாசு இல்லை. நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். எப்படி தெரியுமா, பாஸ்டர் என் மூத்த பிள்ளை எப்படி பேசினாலோ அதே மாதிரி ரெண்டாவது பிள்ளை பேசுகிறான், எப்படின்னு தான் தெரில பாஸ்டர். எப்போ ஒரே பிசாசு தான். பிள்ளைங்க வந்து நல்ல பிசாசு, பிள்ளைங்க நல்ல பிசாசு இல்லை, பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க தான், பிள்ளைங்க வந்து நல்ல பிள்ளைங்க தான். ஆனால் அவங்களுக்குள்ள கிரியேட் பண்ணுறான் பாருங்க, அது ஒரே ஆளு தானே, சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சிரும், அங்கே சமைச்ச பாய் தான் இங்கேயும் சமைச்சிருக்காரு, அதே டேஸ்டியா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் ஒரே பிசாசு தான். சிவகாசியில் இருந்தாலும் சுதநகரோட போராடும், சென்னைக்கே போனாலும் அங்கேயும் தேடி வரும். வருமா வராதா? வரும். ஆனால் அத்தனை பிசாசையும் விரட்டுறது நம்முடைய வேலை. ஹல்லேலூயா. இங்கேயும் வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க, எங்கேயும் அதே மெத்தடு தான். தண்ணீர் வார வரைக்கும் காத்திருந்து தண்ணீர் வந்த உடனே வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். நம்ம ஆள்களுக்கு என்ன தெரியுமா, பேர் வைக்க மட்டும்தான் தெரியும், வாக்குவாதம் பண்ண தெரியாது. இதுக்கு ஒரு பேரை வச்சுட்டார். யாரு?
ஈசாக்கு. என்ன பேர் வச்சுட்டாரு? சித்னா. சித்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், வெறுக்கக்கூடிய ஒரு இடம். என்ன இடம்? வெறுக்கக்கூடிய இடம். அவர் பார்த்தார், ஏண்டா ஏற்கனவே வம்பிழுத்திய அதை வந்து சர்ச்சைக்குரிய இடம்னு விட்டுட்டு வந்துட்டேன், இப்பையும் வந்து வாக்குவாதம் பண்ணுறீங்க, வெறுக்கக்கூடிய ஒரு இடம் இது அப்பான்னு சொல்லிட்டு இப்போ மூணாவதாக வந்து ஒரு துறவை வெட்டும் பொழுது அங்கேயும் தண்ணீர் வந்தது. அந்த வசனத்தை வாசிங்க.
பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான்.
ம் ம்
அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை.
ம் ம்
அப்பொழுது அவன், நம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான்.
ம் ஆமென், அல்லேலூயா. ஏசேக்கையும் நீங்கள் சந்திக்கணும், சித்னாவையும் நீங்கள் சந்திக்கணும். ஆனால் உங்க வாழ்க்கையில ரெகபோத் என்பது ஒன்று உண்டு. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. அல்லேலூயா. நம்ம ஏசேக்கை பார்த்து சோர்ந்து போயிடக்கூடாது, சித்னாவை பார்த்து சோர்ந்து போயிடக்கூடாது. நாம சொல்லணும், நமக்கு ரெகபோத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இவன் வாக்குவாதம் பண்ணுவான், அவன் நமக்கு எதிர்ப்பா வருவான், ஆனா கர்த்தர் எனக்குன்னு ஒரு விசாலமான இடத்தை வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை இந்த ஆண்டுல நீங்க பல ஏசேக்கை பார்த்திருக்கலாம், பல சித்னாவை பார்த்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெகபோத் துவங்கி விட்டது. இதுதான் நம்முடைய விசுவாசம். அங்க ஒருத்தனாலையும் வாக்குவாதம் பண்ணவே முடியாது. அதுதான் ஈசாக்குக்குள்ள ஒரு நம்பிக்கை. எத்தனை துறவு வேணாலும் நான் வெட்டுவேன், அவர் எனக்குன்னு வைத்திருக்கிறதை நான் சுதந்தரித்துக் கொள்வேன். அந்த இடத்துல ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பது இல்லை. அல்லேலூயா. நான் யோசிச்சேன், இப்போ பாருங்க, மொத இடம் வந்து சர்ச்சைக்குரிய இடம், ரெண்டாவது இடம் வந்து வெறுக்கக்கூடிய இடம், ரெகபோத்து தான் ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு இடம். கர்த்தர் சொல்றார், அங்கே வெட்டுன அது வேணாம்பா, இங்கே வெட்டுன இது வேண்டாம், உனக்கு ஒரு விசாலமான இடத்தை நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். இந்த ரெகபோத் இடத்துல வாக்குவாதம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் வாயவே திறக்க முடியல. சிங்கத்தின் வாயை கட்டினார்ல, அதேமாரி இங்கேயும் கர்த்தர் வாயை கட்டிட்டார். ஏன்னா இதுதான் ரெகபோத், இதுதான் ரெகபோத். இந்த ஜனவரியிலே ஆரம்பிக்கும் ரெகபோத். ஏதோ குறி சொல்கிற மாதிரி நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்ல நான் வரலை. ஆனால் நீங்கள் அனுபவித்த சித்னாவை வச்சே அடையாளப்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் அனுபவித்த அந்த இன்னொரு பேர் என்னதுமா, ஏசேக்கை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏசேக்கு என் வாழ்க்கையில் இருந்துச்சு, என் வாழ்க்கையில் சித்னாவும் இருந்துச்சு. அப்போ இதுதான் ரெகபோத். ஆமென், அல்லேலூயா. ஒரு நிலையான இடத்துல என்னால் இருக்க முடியல பாஸ்டர். இங்கே குழி வெட்டினா சண்டை வர்றாங்க, அங்கே குழி வெட்டினா சண்டை போடுறாங்க, இங்கே இப்போ தான் ஆசீர்வாதம் நினைக்கிறேன், அங்கே வாக்குவாதம் பண்ணி விரட்டுறாங்க, இங்கே ஒரு வேலையில் உட்காரலாம் நினச்சா இங்கேருந்து விரட்டுறாங்க. அப்போனா எனக்கும் ஏசேக்கு இருக்குது, எனக்கும் சித்னா இருக்குது. ஏசேக்கு இருக்கிறதுனால நான் கவலைப்படலை, சித்னா இருக்கிறதுனால கவலைப்படலை, ரெகபோத் இருக்கிறத நினைத்து நான் சந்தோஷப்படுகிறேன். அல்லேலூயா.
இந்த தாய் கர்ப்பமான உடனே குழந்தை பெற்றெடுத்தவங்கெல்லாம் இருக்கீங்களாப்பா? உங்கள்கிட்டலாம் கேட்டால் உங்களுக்கு புரியாது. வாலிப பிள்ளைக்கு ரீசெண்டாக குழந்தை பெற்றவங்களாம் கை தூக்கி காட்டுங்க பார்ப்போம். இல்லை, அந்த காலத்தில் பலனாக இருந்தாங்க. இந்த காலத்தில் இங்கே மாதம் ஆன உடனேயே சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே மாசமாயிருவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? ஒரு சிஸ்டர் அப்படி தான் என்ன சொல்லுவாங்க, பாஸ்டர் அவள் தான் மாசமானா, ஆனால் வேதனை படுற பூரா நான் தான். ஏன்னா எடுத்ததுக்கெல்லாம் வாந்தி, அதை பூரா தொடச்சி எந்திரிக்க முடியல, உட்கார முடியல, நடக்க முடியல. அந்த காலத்தில் நான் வயலுக்கு போயிட்டு வந்து பிள்ளைய பெற்றேன் பாஸ்டர். இந்த காலத்தில் மாசமானோடனே நான் ரொம்ப மோசமாயிட்டேன் பாஸ்டர் அப்படி சொல்கிற ஆட்கள் தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாசமாகி எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? சாப்பிட்டதெல்லாம் வெளியில் வந்துடும், சரிங்களா? நிம்மதியாக பிறண்டு கூட என்ன செய்ய முடியாது, படுக்க முடியாது. எந்திரிச்சு உக்காந்து தான் என்ன செய்யணும். எல்லாரும் டூருக்கு போவாங்க, நம்மளை மட்டும் விட்டுட்டு போவாங்க. வரக்கூடாதுப்பா, வயிற்றுலேருந்து குழந்தை எதுவும் ஆயிரும் அப்படின்ட்டு போகிறாங்களே பாவிகன்ட்டு வீட்டில் தான் உட்காந்து காவல் காத்துக்கிட்டு இருக்கணும். அப்படியே எல்லாம் சாப்பிடுவாங்க. டாக்டர் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். நமக்கு பிடிக்கவே பிடிக்காது சொரக்கா, அதைத்தான் கூட்டு வச்சு கூட்டு வச்சுருந்தா நீர் சத்து கூடணும், சாப்பிடு சாப்பிடும்பாங்க. எத்தனை முறை வெறுத்த காய் இதெல்லாம் திங்கணுமா? இவ்வளோ கஷ்டங்களையும் அனுபவிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? என்ன நம்பிக்கை, என்ன சந்தோஷம்? என் மூலமாக கர்த்தர் ஒரு சந்ததியை உருவாக்க போகிறார். எனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. அதை நினைச்ச உடனே ஒரு சொரக்கா என்ன பத்து சொரக்கா கூட கூட நான் தின்னுக்கிறேன். அந்த பிள்ளை இத்தனை நாளாக ஒரு வேலையும் செஞ்சிருக்காது, இன்னைக்கு எல்லா வேலையும் செஞ்சே ஆகணும். எதுக்காக? இந்த குழந்தைக்காக. அதே மாதிரி தான் ரெகபோத்து தான் உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற குழந்தை. இந்த ரெகபோத்துக்காக நீங்கள் ஏசைக்கையும் பார்க்கணும், இந்த ரெகபோத்துக்காக நீங்கள் சித்னாவையும் பார்க்கணும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வேதனைப்படக்கூடாது. இதெல்லாம் பார்த்த எனக்கு ரெகொபோத் இருக்கிறது என்று சந்தோஷப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆனால் இந்த ஏசேக்கும் சித்னாவும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முடிவுக்கு வரணும்னா நீங்கள் உங்கள் கிரியைகளை அழிச்சா தான் பார்க்க முடியும். புரிஞ்சிருச்சா? நான் இதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். ஏசேக்கை விட்டு நான் வெளியில் வரணும் பாஸ்டர், சித்னாவை விட்டு வெளியில் வரணும் பாஸ்டர் நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, ஏன் உங்களால் ஏசேக்கை விட்டு வெளியில் வர முடியல? ஏன் உங்களால் சித்னாவை விட்டு வெளியில் வர முடியல தெரியுமா? ஏசேக்கு இடத்துல அவன் வாக்குவாதம் பண்ணுறான். அவன் வாக்குவாதம் பண்ணும்போது இவன் ஏ உன் கூட நான் வாக்குவாதம் பண்ணலைன்னு வெளியில் வந்துட்டான். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, அவன் வாக்குவாதம் பண்ணுறான்னா அவன்கிட்டயே உட்காந்து போராடிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால் ஏசேக்கை விட்டு வெளியில் வர முடியல. புரியுதா? இந்த சித்னாவை விட்டு ஏன் வெளியில வர முடியலன்னா, எவனையோ ஒருத்தனை டார்கெட் பண்ணி இவன் தான் என் வாழ்க்கையை கெடுக்கிறான், இவன் தான் என் வாழ்க்கையை கெடுக்கிறான் அவனையே நோக்கி பார்த்து நோக்கி பார்த்து நம்ம ஜெப வாழ்க்கை பாதிக்கப்படுது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை டேமேஜ் ஆகுது. அதனாலேயே நம்மளால இந்த சித்னாவை விட்டு நம்மளால வெளியில, அவர் எப்படி வெளியில வந்தார் ஈசாக்கு? ஏய் வாக்குவாதமெல்லாம் பண்ணலை, கடப்பாறையை தூக்குடா, அடுத்த இடத்துல தோண்ட போயிடுவோம். உங்கள் வாழ்க்கையிலையுமே யார் கூடயும் போராட மாட்டேன்னு இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. எப்படி பாஸ்டர் முடியும்? நான் போராட மாட்டேன்னு வைக்கும்போது ரிங் அடிக்கும், எடுத்து பார்த்தா என் நாத்தனார்.
விளக்கமாற வச்சு அவளால் அடிக்கணும் பாஷா, அப்போ தான் புத்தி வரும். நாத்தனார் கட் பண்ணி விட்டுட்டு வச்சிருவேன். விட்டவே மாட்டான், விட்டவே மாட்டாங்க. மிஸ்டு கால் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏசேக்கு வருது நமக்கு மிஸ்டு கால் வந்துக்கிட்டே இருக்கும். அட்டன் பண்ணி காதில் வைக்கும் போதே ஒரு வார்த்தை வரும், அடியே ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரமா அப்படின்னு. அப்படியே நமக்கு சுர்ருன்னு ஏறும். ஏசேக்காவது சித்னாவது ரெகபோத்தாவது ஒரு கை பாத்துருவோம்டா அன்னைக்கு அப்படின்ட்டு அப்புறம் திருப்பி நம்மளும் வாக்குவாதத்தில் களத்தில் இறங்கிடுவோம். இங்கே தான் நம்ம ஆசீர்வாதத்தை நம்மளால் ரெகபோத்துக்குள்ளே என்ன செய்ய முடியல, போக முடியல. ஒரு முறை தன்ராஜ் ஐயாண்ட வந்தார், ரொம்ப கடுப்பாக வந்தார், ரொம்ப கடுப்பாக வந்தார். ஏதோ டென்ஷன் போல் அவர் வாழ்க்கையில் எப்பயுமே டென்ஷன் இருக்கு. இப்போ தான் கொஞ்சம் ஆள் ஜாலியாக தெரிகிறாரு. டென்ஷன் ஐயா இப்படிலாம் செய்யாதீங்க, நம்ம பரலோகத்து பரலோகத்துக்கே போகல பாச, நான் இந்த ஒரு விஷயத்தை நான் பார்க்காம நான் பரலோகத்துக்கு கூட நான் வரல, நான் நரகத்துக்கே போனாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்தை நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. புரியுதா நான் சொல்கிறது? நான் பரலோகத்துக்கு கூட நான் வரல, ஆனால் நான் இந்த விஷயத்தை, ஏன்னா அவ்வளோ டென்ஷன் மாப்பிள்ளைக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சில நேரங்களில் நம்முடைய டெம்பரேச்சரை பிசாசுக்கு தெரிஞ்சுக்கிடுவான். எதை தெரிஞ்சுக்கிடுவான்? டெம்பரேச்சர். எப்சி அக்காவுக்கு இவ்வளோ எஃபெக்ட் போட்டால் தான் அவங்கள வீழ்த்த முடியும்னு சத்துவுக்கு தெரியும். அம்மாவுக்கு கழுகுமலையிலேருந்து வந்திருக்க அம்மாவுக்கு ஒரு எண்பது சதவீதம் கொடுப்போம் பிசாசு. மனோக்காவுக்கு நூற்றி இருபது கொடுப்போம். ஏன்னா ரொம்ப தைரியம். இப்படி நம்மளுடைய டெம்பரேச்சரை பார்த்து பார்த்து அவன் செயல்படுறதுனால தான் நமக்கு போராட்டம் அதிகமாக இருக்குது. ஆண்டவர் சிலுவையை தூக்கிட்டு வாப்பா, ஜெயத்தை பாப்பாங்கிறாரு. இந்த ஏசைக்கை விட்டு நீங்கள் வெளியில் வரணும்னா, சித்னாவை விட்டு வெளியில் வரணும்னா எவன் கூடயும் போய் மல்லுக்கு நிற்கக்கூடாது. அதை விட்டாதான், வாக்குவாதத்தை விட்டாதான் வாக்கு தத்தத்துக்குள்ளே வர முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. எதை விடணும்? வாக்குவாதத்தை விட்டால் வாக்கு தத்தத்துக்குள்ளே வரலாம். நீங்கள் யார்கிட்டையாவது எதையாவது எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வர முடியாது. ஒருத்தங்கிட்ட பழகும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தங்கிட்ட பழகும்போது உங்கள் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜாஸ்மினும் மனோக்காவும் ஒரே ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஜாஸ்மின் வந்து மனோக்காட்ட இருந்து எதையாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்குள்ள நிச்சயம் அன்பை உண்மையாக செலுத்தவே முடியாது. கடைசி வரைக்கும் முடியவே முடியாது. மனோக்காவும் ஜாஸ்மின் கிட்ட இருந்து நேற்று அவளுக்கு நம்ம இட்லி கொடுத்தோம்ல, இன்றைக்கி அவன் நமக்கு இட்லி கொடுக்கணும்ல, எங்கே இன்னும் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு எதிர்பார்க்கும்போது ஒரு கசப்பு உள்ளே வந்துடும். இயேசு கிறிஸ்து நம்ம மேலே எப்படிப்பட்ட அன்பு வச்சுருந்தாரு சொல்லுங்க? ஆண்டவர் நம்ம மேலே எப்படிப்பட்ட அன்பு வச்சுருந்தாரு அது கூட தெரியாதா? எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு. அதனால தான் நம்மளை நேசிக்கிறார் இன்னைக்கு வரைக்கும். அவர் மட்டும் எதிர்பார்த்து நீ டெய்லி ஜெபம் பண்ணு வந்தாண்டா உன்னை நேசிச்சேன்னாருன்னா ரெண்டே நாள் தான். நீ டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணு வந்தாண்டா உன்னை நேசிக்கிறேன், பொய்யே சொல்ல மாட்டேன் தான் உன் மேலே அன்பு வச்சிருக்கேன்டா, நீ பரிசுத்தமாக வாழ்வந்தா உன் மேலே அன்பு வச்சேன்னா அவருடைய அன்பு ரெண்டே நாளில் காணாமல் போயிடும். இப்போ ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நீ என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு உன் மேலே எதையுமே எதிர்பார்க்காம நான் அன்பு வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. அதனால தான் இன்றைக்கும் அவர் நம்மளை நேசிக்கிறார்.
அல்லேலூயா. அப்ப அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க என்ன பண்ணணும்னா, யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க, நீங்க கொடுக்கறதுக்கு ஆயத்தமாயிருங்க. ஈசாக்கு மாத்திரம் தண்ணீர் வந்துருச்சியா அப்படின்னு வாக்குவாதம் பண்ணியிருந்தாருன்னா முடிஞ்சு போயிருச்சு அந்த இடத்துல. ஆனா அவர் என்ன நினைச்சாருன்னா, எதையுமே நான் எதிர்பார்க்கல, ஏன்னா எனக்கு கர்த்தர் இடத்துல இருந்து வரும். இங்க கடப்பாறையை குத்துனாலும் தண்ணி வரும், எங்க கடப்பாறையை குத்துனாலும் தண்ணி வரும். இவங்களால தான் நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். நீங்க ஒரு டார்கெட் வச்சுட்டீங்கன்னா அவங்க கிட்ட போராடிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ ரெபேக்காவுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த பகுதியில் ஒரு இடம் இருக்குது, உங்கள் தங்கச்சி இங்கே தான் இருக்கிறாங்க. நீங்கள் இந்த இடம் தான் என் ஆசீர்வாதம் நினச்சிட்டிங்கன்னா இங்கே போராடிக்கிட்டே இருப்பீங்க கடைசி வரைக்கும். ஆனால் கர்த்தர் இது என்ன இடம், மெயின் ரோட்டில் பயங்கரமான ஆசீர்வாதத்தை வச்சு காத்துட்டே இருப்பார். இதை விட்டுரு, இங்கே வாக்குவாதம் பண்ணாத, இவங்கிட்ட நீ எதுவும் பண்ணாத, அதுவா உன்னை தேடி வரும்னு சொன்னால் கூட நம்மளால் விடவே முடியாது. இப்போ ஆசீர்வாதத்துக்கான அடித்தளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாக்குவாதங்களையும் எதையும் எதிர்பார்க்காம யார் கூடயாவது நம்ம பழகணும். நம்முடைய சர்ச்சில் அப்படி தான் பழகிக்கோங்க, எதையுமே எதிர்பார்க்காதீங்க. பாஸ்டர் எனக்கு இதை சொல்லலையே, இவன் இந்த சகோதரி நம்மளை இப்படி நேசிக்கலைன்னு சொல்லி எதையுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காத அன்புக்குள்ளே என்னைக்கு வர்றீங்களோ அப்போ தான் எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வரும். ஆமேன்னு சொல்லுங்க. எதிர்பார்க்காத அன்பு நீங்கள் என்னைக்கு வச்சு பழகிட்டீங்களோ அன்னைக்கு எதிர்பார்க்காத அன்பு கிடைக்கும். இன்னைக்கு நான் வீட்டை கூட்டிகிட்டே நாளைக்கு நீ தான் கூட்டணும்னு சொல்லக்கூடாது. நான் கூட்டேன், நாளைக்கும் நான் தான் என்ன செய்வேன், கூட்டுவேன். நாளை கழிச்சும் நீ உக்காந்துருக்கிறியா, உக்காந்துருக்கிறதுக்கு தக்க அவர் உனக்கு பலன் கொடுப்பார், கூட்டுறதுக்கு தக்க எனக்கு. அவ்வளோதான், வெரி சிம்பிள். என்னமோ நாளைக்கு கூட்டினோன்னா நாலு விரல் காணாமல் போயிருமா நமக்கு? எக்ஸ்ட்ரா நான் கூட்டிட்டேன்னா எனக்கு மூணு விரல் காணாமல் போயிடும். அப்படி எதுவும் டாஸ்க் இருக்கா வீட்டுக்குள்ளே? இல்லை இல்லை, நம்ம எதிர்பார்க்காம செஞ்சுக்கிட்டே இருப்போம், தேவன் நமக்கு செய்து கொண்டே இருப்பார். இங்கே ஈசாக்கு எதையுமே எதிர்பார்க்கல. அவருக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? பேர் வைக்க மட்டும்தான் தெரிஞ்சு. என்ன தெரிஞ்சது? பேர் வைக்க மட்டும்தான் தெரிஞ்சு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, தோல்விகளை கண்டு நீங்கள் துவண்டு போயிடக்கூடாது. இந்த ரெண்டு கேரக்டர் தான் உங்களை ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வரும். முதல்ல என்னது, யார்ட்டையும் எதிர்பார்த்து எதையும் நீங்கள் பழகக்கூடாது. விட்டு கொடுத்துட்டு நீங்கள் வர்றவங்களா இருக்கணும். நீங்கள் தான் எல்லாருக்கும் கொடுக்குறவங்களா இருக்கணும். மற்றவங்ககிட்ட இருந்து வருமேன்னு எதிர்பார்க்கக்கூடாது. இதுதான் ஆசீர்வாதத்துக்கான தகுதி. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, தோல்விகளை கண்டு துவண்டு போயிடக்கூடாது. சத்துரு ஒரு தோல்வி கொடுத்துட்டானா, இந்த இடத்துல இந்த துறவு ஏன் இதுன்ட்டாங்களா, இங்கே வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, உடனே நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. சோர்வுகளே வந்தாலும் சோர்வுகளை ஜெயிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி சோர்வுகளை ஜெயிக்கணும் தெரியுமா? தேவ சமூகத்தில் போய் உட்காரணும், தேவனுடைய ஊழியக்காரரிடத்துல போய் பேசணும், சபைக்கு வரணும். ஏதாவது தேவனுக்குரிய காரியத்தில் நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் சோர்வுகள் வெளியில் போயிடும். இந்த தோல்விகள் உங்களை ஒரே இடத்துல லாக் பண்ணுறதுக்காக வருது. எங்கே வருது?
சைட் லாக் போட்டதுக்கப்புறம் பைக்கை எடுக்கவே இது மாதிரி தோல்விகள் வந்து நம்மளை சைட் லாக் போட பார்க்குது. ஆனால் நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதுலேருந்து வெளியில் வந்துடணும். ஒரு இடத்துல தான் ஏன் வெட்டுனேன், வாக்குவாதம் பண்ணா சரின்னு விட்டுட்டு வந்தேன், ரெண்டாவது இடத்துலையும் வாக்குவாதம் பண்ணுறானே என்னால் விட முடியல அப்படின்னு அவர் சோர்ந்து போகலை. ஒரு பிரச்சனை திரும்ப திரும்ப வரும்போது நமக்கு என்ன வரும்? ஜனவரிலையும் எனக்கு பிரச்சனை பாஸ்டர், அதே பிரச்சனை அக்டோபர்லேயும் வருது, நவம்பர்லேயும் வருதுங்கும் போது நம்ம என்ன செய்வோம்? சோர்ந்து தான் போவோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, சோர்ந்து போகிற உனக்கு நான் பலன் தருகிறேன். எதற்கு பலன் தர்றேன் தெரியுமா? ரெகபோத்துக்கு வர்ற வரைக்கும் நான் பலன் தரேன். ஏசேக்கில் நின்றுக்கிட்டு ரெகபோத்துக்கு வர முடியாது, சித்னாவை தாண்டி தான் ரெகபோத்துக்கு வர முடியும். நீ இந்த சித்னாவை தாண்டாமல் நீ உக்காந்தே இருந்தனா உன்னால் ஜெயிக்க முடியாது. நீ இன்னைக்கு நான் உனக்கு பலன் தரேன். உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் உன்னை பூரணப்படுத்தும். புதிய ஆண்டுக்குள்ளே அந்த பலத்தோடு நம்ம கடந்து போக போகிறோம். இனிமேல் நம்ம ரெகபோத்தை பார்க்க போகிறோம். முழங்கால் படிக்கிறீங்களா இருக்கிற இடத்துல? ஹல்லேலூயா. இந்த பாட்டை யாராவது பாடுறீங்களா? துவங்கியவர் முடிய செய்வார், சொன்னவர் மறப்பதில்லை,
வாக்கு கொடுத்தவர் நிறைவேற்றுவார், வார்த்தையை தந்தவரை ஆராதிப்போம். துவங்கியவர் முடிய செய்தார், சொன்னவர் மறப்பதில்லை. துவங்கியவர் முடிய செய்தார், சொன்னவர் மறப்பதில்லை. வார்த்தை மீறாமல் காத்து கொள்வார், வழி விலகாமல் நடத்தி செல்வார். வார்த்தை மீறாமல் காத்து கொள்வார், வழி விலகாமல் நடத்தி செல்வார். இதுவரை நடத்தினீரே எங்கள் எபினேசர் நீர்தானையா.
எல்லாரும் சத்தமாய் சொல்லுவோமா?
இதுவரை நடத்தினீரே எங்கள் எபினேசர் நீர்தானையா. இதுவரை நடத்தினீரே,
இதுவரை நடத்தினீரே எங்கள் எபினேசர் நீர்தானையா.
இதுவரை நடத்தினீரே எங்கள் எபினேசர் நீர்தானையா. நீர் சொல்லும் வார்த்தையை நிறைவேற்றுவி, நீர் செய்யும் வரை காத்திருப்பே. நீர் சொல்லும் வார்த்தையை நிறைவேற்றுவி, நீர் செய்யும் வரை காத்திருப்பேன். ஆண்டாண்டு காலமாய் அழியாவும் வார்த்தையை தினமும் தந்து நடத்துமையா. ஆண்டாண்டு காலமாய் அழியாவும் வார்த்தையை தினமும் தந்து நடத்துமையா. இதுவரை நடத்தினீரே எங்கள் எபினேசர் நீர்தானையா.
இதுவரை நடத்தினீரே, எங்கள் எபினேசர் நீர்தானையா.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.